டாக்டர் கோவி மணிசேகரன் அவர்களின் வேங்கை வனம். கிழக்கு வீதியில் சூரிய கோலம் வரைய ஆகாயமங்கை நீர் தெளிப்பது போல சின்ன தூறல். எவ்வகையிலும் விடுகின்ற பொழுது கோட்டை பாலங்கள் விழுந்து கதவுகள் திறக்கப்படும் என்று உக்கிரப்பெருவழுதி பாண்டிய மன்னர் எதிர்பார்த்து அனைத்து வீரர்களுடன் ஆயத்தமாக காத்திருக்கிறார். அவருடைய வீரமார்பில் உழிஞை மாலை புரண்டது. தலைக்கு மேல் வெண்சக்கர குடை. ஐப்பசியை நினைவுபடுத்த எங்கும் வெள்ளை வெளியேறென்று முசுண்டை கொடிகள் பூத்து அழகு தந்தன. அகழி ஓரங்களில் பீர்க்கங்கொடிகள் பொன்னிற பூக்களை கொண்டை முடித்துக் கொண்டிருந்தன. தூறல் நின்று கிழக்கு வாசல் மெல்லச் சிவந்து வந்தது. கோட்டைக்காவல் எப்பொழுதும் போல் கவனமாக இருந்தது. கோட்டை கதவுகளின் உச்சி வளைவான கற்கவியின் நடுவே செழுங்கழுநீர் பூவை ஏந்தி இருக்கும் இரண்டு நாணல்களுக்கும் அடியே வீற்றிருக்கின்ற கஜலட்சுமியின் சிற்பம். விடியற் காலையில் அந்த சிற்பத்துக்கு வழிபாடு செய்வது வழக்கம். அன்று காலையும் வழிபாடு நடத்த கோட்டை தலைவர் குறிப்பிட்ட சில வீரர்களுடன் அங்கு வந்திருந்தார். அங்கு தெய்வம் நின்று கோட்டையை காக்கின்றது என்பது நம்பிக்கை. நெய்யில் வெண்கடுகை அரைத்து அதை அங்கே அப்பி வழிபடுவர். அந்த வழிபாட்டை செய்து கொண்டிருந்த பொழுது இரவு காணக்கோட்டை வீரர்களோடு வீரர்களாக ஐக்கியமாகிவிட்ட பாண்டிய வீரர்களுடன் காளிங்கன் வேடம் தரித்து புகுந்தான். கற்கவி மீது சாரம் கட்டி நெய்யில் அரைத்த வெண்கடுகை அப்பிக்கொண்டிருந்த சமயம் பார்த்து திபுதிபுவென்று நூற்றுக்கணக்கான பாண்டிய வீரர்கள் புகுந்த காளிங்கன் அங்கிருந்தவர்களை வெட்டி வீழ்த்தியதுடன் முப்பிரிவு பாலங்களை இறக்கவும் தூக்கவும் பயன்படுத்தப்படவும் மிகவும் கனத்த வடக்கயிறுகளை வெட்டத் துணிந்தான். சக்கரங்களில் சுற்றப்பட்டிருந்த அந்த மூன்று கனத்த வடக்கயிறுகளையும் காளிங்கனின் வீரர்கள் வாட்களை உருவி ஒரு சேர வெட்ட, அதற்குள் காணக்கோட்டைக்கு செய்தி எட்டி வேங்கை வீரர்கள் வருவதற்குள் முப்பிரிவு பாலங்கள் தனார் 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 என்று அகழியில் விழுகின்றன. கோட்டை கதவுங்களின் தாழ்பால்களை பெருத்த யுத்தத்துக்கிடையே காளிங்கன் அகற்றிவிட்டான். கதவங்கள் திறந்துபட்டன. பாண்டிய படைகள் கணமும் தாமதிக்காமல் புற்றீசல் போல புறப்பட்டு கோட்டைக்குள் பிரவேசிக்கின்றன. ராஜரதத்தில் பாண்டிய மாமன்னர் உக்கிர பெருவழுதியும் அவரைத் தொடர்ந்து பெரும் தானை தலைவன் காவிதி நம்பி அழகனும் கோட்டைக்குள் நுழைகின்றனர். அடுத்து ஏனைய தளபதிகளிலும் புரவிகளிலும் யானைகளிலும் உள்ளே நுழைகின்றனர். ஏறத்தாழ பத்தாயிரம் வீரர்கள் உள்ளே புகுந்தனர். அதை கோட்டை தாங்குமா என்று ஆகிவிட்டது. யார்தான் அதை எதிர்பார்த்திருக்க முடியும்? வழக்கமாக முற்றுகை நீடிக்க வைத்து எதிரிகளை அல்லோலகல்லோப்படுத்தி பின்னர்தான் வேங்கை படைகள் வெளியில் வந்து போரிட்டு துரத்தும். இது வழக்கத்துக்கு மாறாக இன்று நடந்துவிட்டது. செய்தி கேட்டு அதிர்ந்து போனான் வேந்தன் வேங்கை மார்பன்.
கானப்பேர் சேனாதிபதிகள் சுறுசுறுப்பு காண்கிறார்கள். தலைமை தளபதியான தென்னவன் விரைந்து படைகளை வியூகம் வகுக்க ஆணை பிறப்பிக்கின்றான். எதிர்பாராத நிலை ஏற்பட்டதால் வீரர்கள் விழித்தும் விழிக்காததுமாக அரண்டு எழுந்து வாட்களை உருவிக் கொள்கிறார்கள். எப்படி இது நேர்ந்தது என்று வேந்தன் வேங்கை மார்பன் விசாரித்தறிகிறான். அவனது நினைவில் காளிங்கனை காட்சி தருகின்றான். எப்படியோ சுரங்கங்களை அறிந்து செயல்பட்டிருக்கின்றான். உள்நாட்டு துரோகிகளால் தாமே பல வலிமை வாய்ந்த ரகசியங்கள் பலவீனப்பட்டு போகின்றன. விரைந்து குளித்து முடித்து தெய்வ வழிபாட்டை முடித்து கொண்டு கவசம் பூண்டு வட்டுடை பேராடையை தரித்து கொள்கின்றான் வேங்கை மார்பன். தனது கருநீல புரவியில் ஆரோகணித்து வேங்கை வனம் நாடி வினைகின்றான். கோட்டையின் ஏழு மதில்களையும் வென்று உள்ளே நுழைய வேண்டும். அவ்வளவு சீக்கிரம் நுழைந்து விட முடியாது. அதற்குள் திருமேனியை கண்டு திரும்பிவிடலாமே. பாண்டிய வீரர்கள் கோட்டைக்குள் பிரவேசித்து விட்ட செய்தி வேங்கை வனத்துக்கும் எட்டியிருந்தது. தியாகவல்லி மறண்டு போய் கவனிக்கின்றாள். அப்பொழுது திருமேனி உள்ளே குளித்துக் கொண்டிருக்கிறாள். புரவியில் வந்திறங்கிய வேங்கை மார்பன் தியாகவல்லியை கவனிக்கின்றான். அவளது கண்கள் கலங்கி காணப்படுகின்றன. உன்னுடைய அண்ணன் காளிங்கன் நன்றாகவே பழிவாங்கி விட்டான் தியாகவல்லி. போகட்டும், திருமேனி இங்கே குளிக்கிறார்கள். வேங்கை மார்பன் குரல் கேட்ட திருமேனி விரைந்து குளித்து முடித்து ஈரம் சொட்டும் உடையில் மஞ்சள் சேலையை போர்த்தி கொண்டு அப்படியே அவசர அவசரமாக வந்து நிற்கிறாள். அவளது அழகு ஈரக்கோலத்தில் குளுமையாக பிரகாசிக்கிறது. முதல் முறையாக முடி தரித்து பேராடை தரித்து வாள் சகிதமாக வந்து நின்ற வீரமார் திருவுருவனை தரிசிக்கின்றாள் திருமேனி. மன்மதன் வீரக்கோலம் பூண்டது போல மகோன்னத அழகனாக தெரிகின்றான் வேங்கை மார்பன். வேங்கைகள் இரண்டும் ஓடி வந்து சுற்றி சுற்றி உருமுகின்றன. திருமேனி, வேங்கை கோட்டைக்குள் இதுவரை யாரும் நுழைந்தது கிடையாது. உள்நாட்டு வஞ்சகன் செய்த சதி இது. பரபரப்பில் ஆழ்த்தி விட்டது. எனக்கு விடை கொடு. கொஞ்சம் இருங்கள், உள்ளே சென்று குங்குமம் இட்டு கொண்டு வந்து விடுகின்றேன் என்று கூறி உள்ளே நுழைந்தவளை கைப்பற்றி இழுத்த வேங்கை மார்பன் தன் வாளை உருவி கட்டை விரலை அளவில் அவளை கீறி குங்குமமாக வைக்கின்றான். அதே இரத்தத்தை அவளும் தொட்டு வேங்கை மார்பனின் நெற்றியில் இடுகின்றாள். போர்க்குழப்பத்தில் சிந்திக்க தவறிவிட்டாள். அவள் தனது கட்டை விரலை கீறி இரத்த திலகமிடுவாள் என்றுதான் வேங்கை மார்பன் எதிர்பார்த்தான். அதனால் என்ன, எல்லாம் ஒன்றுதான் என்று சமாதானம். சென்று வாருங்கள் பிரபு, மாலைக்குள் வெற்றி முரசம் என் காதுகளில் ஒலிக்க வேண்டும். திருமேனியின் இந்த கற்கண்டு சொல் கேட்டு இனிப்பு நிறைந்த வெற்றி பெருமிதத்துடன் சிரிக்கின்றான் வேங்கை மார்பன். அவன் விடைபெறுகின்ற பொழுது தியாகவல்லி, கவனம், இது போர்க்காலம், வேங்கைகள் மருளலாம், பிடித்து அடைத்து வைத்திருப்பது நல்லது என்று கூறிவிட்டு புரவியில் ஆரோகணித்து தட்டிவிட அது நாலு கால் பாய்ச்சலில் பறக்கின்றது. தியாகவல்லி கண்களை இறுக மூடி அண்ணன் செய்த தவறுக்காக பிராயச்சித்தமாக பிரார்த்தனை செய்கின்றாள். பகற்பொழுதிற்குள் ஏழு வாயில் மதிற்கதவுங்களை தகர்த்து கொண்டு பாண்டிய படைகள் உள்ளே நுழைந்து விட்டன.
ஏழு மதில்களை தகர்ப்பதற்குள் இரு தரப்பிலும் பெருத்த சேதாரம். அந்த மதில்களையே யானையின் துணை கொண்டு இடித்துச் சாய்த்து விட்டனர். முக்கிய பகுதியான, அதாவது இதய பகுதியான அரண்மனையை நெருங்கிவிட்டன பாண்டிய படைகள். இரு தரப்புக்கும் கடல் போன்ற சேனை வெள்ளத்தோடு வெள்ளமாக எதிர்ப்பட போல் எதிர்த்து போராடினர். தனது அழகிய ரதத்தில் நின்று அம்புகளை சரமாரியாக பொழிகின்றான் வேங்கை மார்பன். மறுபுறம் உக்கிர பெருவழுதி பாண்டியரின் வில் அம்புகளோடு நர்த்தனமிடுகின்றது. காணப்போர் தளபதிகள் வாளை உருவிக்கொண்டு பம்பரமாகச் சுழல்கிறார்கள். தென்னவன் வேளான் வீர சாகசமே புரிகின்றான். யானைகள் ஒன்றோடொன்று மோதி பிளிரும் சத்தம் வேங்கை வனத்தை அச்சுறுத்துகின்றது. புரவிகள் முன்னங்கால்களை தூக்கியும் விரைந்தும் கனைத்தும் பேயாட்டம் ஆடுகின்றன. ஏழு வாயில்களிலும் அல்லாது அரண்மனை தோட்டத்திலும் வீரர்களும் புரவிகளும் யானைகளும் வெட்டுண்ட கிடக்கின்ற காட்சி. மேலே வானத்தில் பிணந்தின்னி கழுகுகள் வட்டமிடத் தொடங்கிவிட்டன. கோட்டையின் நடுவில் நீண்டு உயர்ந்திருந்த ஸ்தூபியில் அக்னி குண்டம் எரிகின்றது. உக்கிர பெருவழுதி பாண்டியர் மட்டும் ஒரு ஆணையை கடுமையாக விதித்திருந்தார். யாரும் வேங்கை மார்பனை உயிருக்கு உலை வைத்து விடக்கூடாது. அவன் உயிரை மட்டும் பாதுகாத்து தர வேண்டும். இந்த செய்தி காளிங்கனை எரிச்சலுற செய்தது. காலையில்தான் அவன் அதை கேள்விப்பட்டிருந்தான். எதற்காக வேங்கை மார்பன் உயிர் காக்கப்பட வேண்டும் என்பது அவனுடைய பெருத்த கேள்வி. எனவே அதை அழிக்க அவன் சந்தர்ப்பத்தை நோக்கி கொண்டிருந்தான். அவனது மாறுவேடம் பசுபதியின் கண்களில் பட முடியாமல் செய்துவிட்டது. மாலை போதே வானம் கர்ப்பம் தரித்து கொண்டிருக்கின்றது. ஏழு வாயில்களையும் எரியூட்டி கொளுத்த ஒருபுறம் புகை கிளம்புகிறது. நெருப்பு ஜுவாலை எட்டி பார்க்கிறது. வேங்கை மார்பன் அரண்டு போனான். ரதத்தை விட்டு இறங்கி வாளை உருவிக்கொண்டு களத்தில் குதிக்க எண்ணமிடுகின்றான். அதே சமயம் கவசமணிந்த வேங்கை மார்பனை அம்பெய்தியோ குறுவாளால் எய்தியோ கொல்ல முடியாது என்று தீர்மானித்த காளிங்கன் ஒரு யோசனையை முன்வைத்து செயல்படத் தொடங்குகின்றான். எங்கும் வாட்கள் மோதும் ஓசைகள். அவற்றில் எழுந்த மின்னல்களைக் கண்டு இயல்பாக வானில் எழ வேண்டிய மின்னல்கள் பயந்து ஒளிந்து கொள்ளுகின்றன. தொலைவில் கல்கால் கவனை யுத்தத்தை நோக்குகின்றாள் காளிங்கன். ஒரு கவணையில் இரு அகப்பைகளில் பெரிய பெரிய கல் உருண்டைகள் இரண்டை வைக்கின்றான். இரண்டு கல் உருண்டைகளும் ஏக காலத்தில் ஒரே இலக்கை நோக்கி பாய வேண்டும். ரதத்தில் நின்றிருந்த வேங்கை மார்பனுக்கு சரியாக குறி வைக்கின்றான். அப்போதுதான் வாளை உருவிக்கொண்டு இறங்க முற்படுகின்றான் வேங்கை மார்பன். அந்த நேரம் பார்த்து கவனையை தட்டிவிட வேகமாக பாய்ந்து சென்ற கல் உருண்டைகள் ஒன்று மார்பை தாக்கியது, மற்றொன்று மார்புக்கு மேலே நெஞ்சுக்குழியை தாக்கியது. ரதத்திலிருந்து தூக்கி எறியப்பட்டான் வீரத்திலகம் வேங்கை மார்பன். தொலைந்தான் வேங்கை மார்பன் என்று மகிழ்ந்து கொள்ளுகின்றான் காளிங்கன். இனி திருமேனியை தட்டிச் செல்வது குறித்து அவனது சிந்தனை குறுக்கும் நெடுக்குமாக பாய ஆரம்பித்தது. அப்படிப்பட்ட வேங்கை மார்பன் அண்ணாந்து அடிபட்ட வேங்கை மார்பன் அண்ணாந்து பார்க்கின்றான். மார்பில் பட்ட வேகத்தில் மூக்கில் ரத்தம் கசிகிறது. ஓ, எனது காணப்பேரையிலே அங்கே வேங்கை வனத்தில் காளிங்கன் வேகமாக புரவியில் வருகின்றான். தியாகவல்லி அதை கவனித்து விடுகின்றாள். பசுபதி ஏமாந்தான். காலம் வென்றுவிட்டது. இளவரசி, என் அண்ணன் காளிங்கன் வருகின்றான். அவனிடம் பேச்சை பிடுங்குங்கள். ஆனால் நடந்த எதையுமே சொல்லாதீர்கள். அவன் ஏதேனும் இசகு பிசகாக சொன்னாலும் நீங்கள் நம்ப வேண்டாம். நான் அதுவரை மறைவாக இருக்கிறேன் என்று கூறி மாளிகைக்குள் சென்று விட்டாள். புரவியை விட்டு இறங்கி கவனிக்கின்றான். வேங்கைகள் உருமினாலும் அறையில் அடைபட்டிருக்கின்றன. இதுவே ஒரு சாதகம். பத்து வீரர்களுடன் வேங்கை வனத்துக்குள் பிரவேசிக்கின்ற பொழுது காவல் நின்றவர்கள் தடுக்க அடுத்த வினாடி அவர்கள் தரையில் சாய்ந்தனர். வேங்கைகள் அந்த காட்சியைக் கண்டு வெறிகொண்டு உருமுகின்றன. அவனது திட்டமே வேறு. போரில் வெற்றி கண்ட பிறகு இந்த அழிந்துபட்ட காணப்பேரையில் யாருக்கு தேவை? திருமேனி மன்னர் மூலம் எதிர்பார்ப்பது மதியின்மை. எப்படியாவது திருமேனிக்கு பாசாங்கு வார்த்தைகள் மூலம் நம்பிக்கையை ஏற்படச் செய்து சிலைக்கு அடியே செல்லும் சுரங்கத்தின் மூலம் அவளை அழைத்துச் சென்று விட வேண்டும். தன்னை ஏற்றுக்க கேட்க வேண்டும். அவளிடம் மறுத்தால் பலாத்காரம் மூலம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதற்கு மேல் யாரால் என்ன செய்துவிட முடியும்? அனாதையாக விட்டு சென்று விட்டால் தலைமறைவாக இருக்கும் நம்மை தேடி பிடித்து மகளை தாரை வார்க்க மன்னர் முயலலாமல்லவா? அடித்தால் அதிர்ஷ்டம், இல்லையேல் இருக்கவே இருக்கிறது துரதிர்ஷ்டம். முயன்று பார்த்து விட வேண்டியதுதானே. திருமேனியை நெருங்கிச் சென்று நிற்கின்றான். பாண்டியகுமாரி உங்களுக்கு வாக்கு கொடுத்தது போல காணப்பேரையிலையும் வீழ்த்தி ஆகிவிட்டது. வேங்கை மார்பனையும் சாய்த்து ஆகிவிட்டது. இனி நீங்கள் இங்கிருந்து ரகசிய வழி மூலம் கோட்டைக்கு வெளியே வந்துவிட வேண்டும் என்பது மாமன்னரின் உத்தரவு என்றான் காளிங்கன். வேங்கை மார்பன் சாய்த்தாய்விட்டது என்ற வார்த்தைகள் திருமேனியின் நெஞ்சை ரணப்படுத்தி விடுகின்றன. இது எவ்வளவு தூரம் உண்மை? தியாகவல்லி சொன்னதை நினைத்து பார்த்து கொள்ளுகிறாள். விரைவில் புறப்பட வேண்டும் இளவரசி. நான் உங்களுடன் வருவதற்கில்லை. என்னுடைய தந்தை வரட்டும். அவர்தானே என்னை அனுப்பினார். எப்படி நம்புவது? என்னை நம்பாவிட்டால் நீங்கள் யாரை நம்பப் போகிறீர்கள்? நான் உங்களுடன் வருவது நியாயமில்லை. அதனால்தான் நம்புவதற்கில்லை என்கிறேன். நீங்கள் வராவிட்டால் பலாத்காரமாக இழுத்துச் செல்ல நேரிடும். எந்த நேரத்திலும் வேங்கை மார்பன் இறந்துபட்டான் என்று செய்தி தெரிந்தால் காணப்பேர் வீரர்கள் உங்களை பழிவாங்க வரலாம். எல்லாம் உங்களால் வந்த வினை என்பது அவர்களது ஆவேசம். அதோ பாருங்கள், கோட்டை இடிபடுவதும் எரிபடுவதையும். வேங்கை வேந்தர் விழுந்துவிட்டார் என்பதை நான் நம்ப முடியாது. வீழ்த்தியவனே நான் தானே. திருமேனியின் கண்களில் அக்னி ஜுவாலை. காளிங்கன் ஆட்களை நோக்கி கத்துகின்றான். ஏன் நிற்கிறீர்கள்? போய் சிலையை அகற்றுங்கள். அதன் அடியில் சுரங்கம் செல்கின்றது. நான் இளவரசியை கடத்தி வருகின்றேன். சிலையை தொட்டால் கை துண்டாகிவிடும். துண்டு போடுகிறவன் அங்கே மீளா துக்கத்தில் ஆழ்ந்து விட்டான். தயவு செய்து மன்னரின் உத்தரவுப்படி வந்து விடுங்கள். இல்லை, நான் உங்களை கை தீண்டி இழுத்துச் செல்ல நேரிடும். ஆட்கள் சிலையை தொடச் செல்லுகின்ற பொழுது தியாகவல்லி சமயமறிந்து வேங்கைகளை திறந்து விட்டு விட்டாள்.
அவ்வளவுதான். பெருத்த உருமலுடன் பாய்ந்த வேங்கைகள் காளிங்கன் மீதும் ஆட்கள் மீதும் பாய்கின்றன. ராஜாவான ஆண் வேங்கை காளிங்கனை துரத்தி துரத்தி அடிக்கின்றது. ராணி வேங்கை ஏனைய வீரர்களை அடித்து வீழ்த்துகிறது. ராஜா வேங்கை காளிங்கனை வீழ்த்தி முன்னங்கால்களால் அறைந்து நகங்களால் பிராண்டி வாயில் கடித்து குதறி போட்டு விட்டது. காளிங்கன் சின்ன பின்னமானான். திருமேனி கண்ணீர் மல்கிய வண்ணம் இருக்கின்றாள். அண்ணன் அக்கிரமம் செய்தான், அனுபவித்து விட்டான் என்று தன்னை தேற்றிக்கொண்ட தியாகவல்லி, இளவரசி அதைரியப்பட வேண்டாம், மானுட வேங்கையை அவ்வளவு எளிதில் வீழ்த்துவிட முடியாது என்று திருமேனியை தேற்றுகின்றாள். மாலை பொழுது உக்கிரப்பெருவழுதி பாண்டியர் கழுத்தில் வெற்றி மாலை அணிவித்து விட்டது. எங்கும் பேர் இரைச்சல் கேட்கின்றது. காணப்பேரையில் எரிகின்ற காட்சியைக் கண்டு ஐப்பசி வானமே இரக்கம் கொண்டு கவனிக்கின்றது. அந்த சோகமான நேரத்தில் வேங்கை வனத்துக்குள் ஒரு ரதம் மெல்ல நுழைகின்றது. அதனுள் வேங்கை மார்பன் மூக்கில் வாயில் ரத்தம் கசிய காட்சி தந்த கோலம். திருமேனி பதறிப்போய் ஓடுகின்றாள். பிரபோ பிரபோ, என்ன நடந்தது? கைத்தாங்கலாக அவனை இறக்குகின்றாள். என் உப்பை தின்று எனக்கே உலை வைத்து விட்டனர்கள். திருமேனி, வேங்கை மார்பன் வீர சரித்திரம் நிறைவு பெறுகிறது. என்னை சிலையின் அருகே எடுத்துச் செல். அணைத்து அழைத்துச் செல்லுகின்றாள். அருகில் வந்து கவனித்த தியாகவல்லி ஓவென்று அலறி அழுகிறாள். மேலும் வாயில் ரத்தம் பீரிட தரையில் சாய்ந்து விட்டான் வேங்கை மார்பன். திருமேனி வேங்கை வனமே அதிரும் அளவுக்கு சத்தமிட வேங்கைகள் இரண்டும் ஓடி வந்து தங்கள் தலைவனைக் கண்டு வானமே இடியும் அளவுக்கு உருமுகின்றன. எனது தந்தை இவ்வளவு வெறிச்செயலாக கோட்டையை இடித்து தூளாக்கி எரியூட்டுவார் என்று நான் எதிர்பார்க்கவே இல்லை. இதோ வந்து விடுகின்றேன் பிரபு. திருமேனி எழுந்து வேகமாக பளிங்கு மாளிகைக்குள் நுழைகின்றாள். வேங்கை மார்பன் அருகே வந்து அமர்ந்த தியாகவல்லி, அத்தான், அண்ணன் இவ்வளவு மிருகமாக நடப்பான் என்பது எதிர்பாராதது. அவன் இங்கே வந்து திருமேனியை பலாத்காரமாக சுரங்க வழியில் கடத்திச் செல்ல முனைந்தான். நான் சமயமறிந்து வேங்கைகளை திறந்து விட்டு விட்டேன். அவனையும் அவனது ஆட்களையும் சின்னாபின்னமாக குதறி போட்டு விட்டன என்று கூறி விசும்பி விசும்பி அழுகின்றாள். அந்த பாவியை எனது வேங்கைகள் பழிவாங்கி விட்டனவா? ஓ, எவ்வளவு மகிழ்ச்சி என்று கூறி அருகில் உருமி துடித்த வேங்கைகளை அணைத்து முத்தமிட்டு தடவுகின்றான். பளிங்கு மாளிகைக்குள் சென்ற திருமேனி மீண்டும் திரும்பி வருகின்ற பொழுது சென்றபோது இருந்த வேகம் இல்லை. நேரே சிலையின் அருகில் செல்லுகிறாள். சிலையின் கழுத்தில் தொங்கிய மாங்கல்ய சரட்டை கழற்றி எடுத்து வருகிறாள். வேங்கை மார்பனிடம் நீட்டுகிறாள். அவனுக்கு புரிகிறது. அவன் துன்பியலாய் சிரிக்கின்றான். பிரபோ, முதலில் எனது கழுத்தில் சுத்த சுத்தியுடன் அணிவியுங்கள். உங்கள் சபதம் நிறைவேறிய மகிழ்ச்சியை சொர்க்கத்தில் கொண்டாடலாம். புரியும்படியாக சொல் திருமேனி. வேங்கை மார்பனுக்கு மூச்சு திணறுகிறது. முதலில் மாங்கல்யத்தை அணிவியுங்கள். தமிழன், தமிழ் வீரன், தமிழனுக்கு பிறந்தவன் என்கின்ற சபதம் இந்த மாங்கல்யத்தை எனது கழுத்தில் அணிவிப்பதன் மூலம் நிறைவேறுகின்றது. நீங்கள் சத்தியமான வீரர். பிறகு எது வேண்டுமானாலும் முடிந்தவரை பேசுவோம். வேங்கை மார்பன் புன்முறுவலுடன் மாங்கல்யத்தை திருமேனியின் கழுத்தில் அணிவிக்கின்றான். தியாகவல்லி கரம் கூப்பி பிரார்த்தனை செய்கிறாள். பேரிகை முழங்குகின்றது. சங்கங்கள் ஆர்க்கின்றன. எக்காளமும் துந்துபியும் எக்காளமிடுகின்றன. பாண்டிய மாமன்னர் வெற்றி கண்டு விட்டார் என்பதற்காக மட்டும் அவை முழங்கவில்லை. இங்கே ஒரு சத்திய தமிழ் வீரனின் சபதம் நிறைவேறி கொண்டிருக்கிறது. இது இவர்களை பொறுத்த மட்டில் ஒரு வெற்றியே என்பது போல முழங்குகின்றது. திருமேனியின் வாயில் ரத்தம் பீரிடுகிறது. திருமேனி கதறுகிறான் வேங்கை மார்பன். தியாகவல்லி துடித்து போகிறாள். பிரபு, அதுதான் சொன்னேன் சொர்க்கத்தில் கொண்டாடுவோம் என்று. எனது உடல் முழுவதும் வைரங்கள் இருந்து என்ன பயன்? அது கொஞ்சம் உடலுக்குள்ளும் செல்லட்டுமே என்று துகள்களாக்கி விழுங்கி அதற்கு உயர்வை அளித்து விட்டேன். நீங்கள் இல்லாமல் எனக்கு இனி என்ன வாழ்வு? தமிழுக்கு நான் இருந்துதான் தொண்டு செய்ய வேண்டும் என்பதில்லை. அதற்கு தொண்டு செய்ய யுகம் யுகமாக இலக்கிய சுவம்பான்கள், படைப்பாளிகள் பிறந்து கொண்டே இருக்கின்றார்கள். அதன் மணிமுடியை இனி யாராலும் இறக்க முடியாது. இந்த நமது காதல் காவிய முடிவையும் எவராவது எழுதினால் அதுவும் தமிழுக்கு ஒரு அணிகலன்தானே. இருவருக்கும் மூக்கிலும் வாயிலும் அதிகப்படியான இரத்த கசிவுகள். திருமேனி, பிரபோ ஒருவரை ஒருவர் இறுக அணைத்துக் கொள்ளுகின்றார்கள். ஆனந்தமோ ஆனந்தம். திருமேனி, பிரபோ, திருமே பிர இந்த பூமியின் விளிம்பை விட்டு வானத்து விளிம்பை தொட ஒரு கவிதையின் இரு சிறகுகள் பறந்து செல்லுகின்றன. அந்த காதல் கவிதையைக் கண்டு கலங்கி மெய்மறந்து நிற்கின்றாள் தியாகவல்லி. அடுத்து அவளால் துக்கம் தாழாமல் கோவென்று கதறி அழுகின்றாள். அருகிருந்த வேங்கைகளும் உருமி அழுகின்றன. வெற்றி பெருமிதத்துடன் வீரர்கள் புடைசூழ உக்கிரப்பெருவழுதி பாண்டியர் அங்கே வருகை தருகிறார். வந்து கவனித்த காட்சி இதயமே வெடித்து விடும் போல் அண்ணாந்து நோக்கி திருமேனி என்று கதறுகிறார். வேங்கைகள் உருமி பாய அதற்குள் வீரர்கள் ஓடிவர பெருத்த கும்பலைக் கண்டு பயந்து போன வேனைகள் அறையை நாடிச் சென்று பதுங்கிக் கொண்டன. நடந்த அனைத்தையும் விக்கியும் விசும்பியும் விளக்குகின்றாள் தியாகவல்லி. காலம் கௌரவ போர்வையில் இப்படி பழிவாங்கிவிட்டதே என்று கண் கலங்குகின்றார் உக்கிரப்பெருவழுதி பாண்டியர். விதி வென்று விட்டது. இல்லையென்றால் இந்த போர் பயணம் அவசியமில்லையே. இரண்டு உடல்களையும் அவர் பாண்டிய நாடு நோக்கி எடுத்துச் செல்ல உத்தரவிடுகின்றார். ஆனால் தியாகவல்லி குறுக்கிட்டாள். மன்னர் பெருமானே, இந்த வேங்கை வனத்தில்தான் இந்த இரு ஆத்மாக்களும் சுற்றி வலம் வரும். இங்கேயே அடக்கம் செய்யுங்கள். இந்த சரித்திரம் இங்கே முடிவதுதான். வீரமும் விவேகமும்.
ஏற்றுக்கொண்டார் பாண்டியர். பளிங்கு மாளிகையின் கூடத்தில் அந்த காதல் கவிதையை அடக்கம் செய்கிறார்கள். நடுக்கல் வைக்கிறார்கள். உக்கிர பெருவழுதி பாண்டியர் உடல் குலுங்கி பதறி அழுகின்றார். உன் அம்மாவுக்கு என்ன சமாதானம் சொல்வேன்? தியாகவல்லியும் ஓவென்று கதறுகிறாள். மேலும் மேலும் கதறிக்கொண்டே இருக்கின்றாள். சுற்றியிருந்த அனைத்து வீரர்களின் கண்களிலும் அந்த காதல் கவிதை களித்து நீராடியது. ஏன் இந்த பயணம்? எதற்காக இந்த பயணம்? எத்தனை பெரிய அழிவு! பளிங்கு மாளிகையை விட்டு வெளியே வருகிறார் பாண்டிய மாமன்னர். வண்டியை கொண்டு வாருங்கள். வண்டி வந்து நிற்கிறது. திருமேனி சிலையண்டை சென்று கவனிக்கின்றார். ஔவை பிராட்டியின் வாசகம் கண்களில் படுகின்றது. வாழிய வேங்கை வனமே என்று ஒரு நல்ல ஆடவன் வாழ்த்த நிலத்தை வாழ்த்தி கொள்ளுகின்றார். சிலையை அவரே அசைத்து தூக்க முயலுகின்றார். எவரும் தொடக்கூடாது என்பது வேங்கை மார்பனின் கொள்கையாயிற்றே. தியாகவல்லி துணை புரிய சிலையை தன் தோளில் சுமக்க முடியாமல் சுமந்து வண்டியில் ஏற்றுகிறார். தியாகவல்லி, நீயும் என்னுடன் புறப்படுகின்றாய். மன்னிக்க வேண்டும் மன்னர் பிரானே, இங்கே இந்த இலக்கண சுத்தமுள்ள காவியத்துக்கு தினமும் அகில் புகை போட்டு நான் ஒருத்தியாவது அதற்கு மிஞ்சியிருக்கின்றேனே. வேந்தர் விட்டு சென்ற வேங்கைகளை அனாதையாக்க நான் விரும்பவில்லை. அவற்றுக்கு நானும் எனக்கு அவையும் தான் துணை. பொங்கி வந்த கண்ணீரை துடைத்துக் கொள்ளுகிறார் உக்கிரப்பெருவழுதி பாண்டிய மாமன்னர். எந்த மூன்றாம் தமிழ்ச்சங்கம் திருமேனி மூலம்தான் மீண்டும் ஆரம்பமாக வேண்டும் என்று மாங்குடி மருதனார் சொன்னாரோ அந்த மூன்றாம் தமிழ்ச்சங்கம் வெறும் சிலையுடன் முற்றுப்பெறட்டும் என்று மனம் நொந்து கண்ணீர் மல்குகிறார். மகளை மீட்க வந்த மகளின் சிலையை மீட்டுக்கொண்டு திரும்புகின்றார். வானில் பெருத்த இடி முழக்கம். தொடர்ந்து சோவென்று மழை படித்துக் கொள்கிறது. பாண்டிய படைகள் மழையில் நனைந்த வண்ணம் இருட்டிய நேரத்தில் சாரி சாரியாகச் செல்லுகின்றன. படைகள் மட்டுமா? அழிந்துபட்ட கோட்டையில் இனி வாசம் செய்ய என்ன இருக்கிறது என்றெண்ணி கானப்பேரையில் மக்களும் தங்கள் இடம் நாடி பயணம் கொண்டிருக்கிறார்கள். பெருமழையால் கரியுண்ட கோட்டை துணிந்து வருகிறது. தனித்திருந்த தியாகவல்லியை நோக்கி வேங்கைகள் உருமிக்கொண்டு ஓடி வருகின்றன. அவற்றை தடவி விட்டு கொண்டே கண்ணீரை சிந்துகின்றாள் தியாகவல்லி. அழிந்துபட்ட கானப்பேரெயிலில் மிஞ்சியது அந்த வேங்கை வனம். நாட்கள் நகர நகர இரவு பகல் எந்த நேரமும் அந்த வேங்கைகள் தங்கள் தலைவனையும் தலைவியையும் எண்ணி எண்ணி பெரிதாக உருமி குரல் கொடுத்து கூப்பிடும். தொலை தூரத்தில் செல்பவர்களுடைய காதுகளில் இந்த அழைப்பு குரல் கேட்கும். அப்பொழுதெல்லாம் அவர்கள் அந்த வேங்கை வன கதையை எண்ணி இரண்டு சொட்டு கண்ணீர் ஊப்பர். அந்த கண்ணீர் பூக்கள் தாம் புதைந்து கிடக்கும் வேங்கை வன காதல் கவிதைக்கு காணிக்கையாக்கி நீண்ட நாட்கள் வரை மணத்து வந்தன. அந்த கதை இப்பொழுது மீண்டும் மணக்கத் தொடங்குகின்றது. நிறைவாகிவிட்டது. Thanks for வாட்சிங். Please subscribe.